அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடிக்கு பக்கத்தில் ஒரு ஐம்பது ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம பார்க்குறது வந்துட்டு டேம் தண்ணி போய்கிட்டு இருக்கு. டேம் தண்ணி பாயக்கூடிய இடம்தான் இது. அது இல்லாமல் கிணறு சர்வீஸ் எல்லாம் இருக்குது. நல்ல அருமையான ஒரு விவசாய நிலம், பசுமையான பூமி. பாதை வந்து மண் பாதை தான், கொஞ்சம் தூரம். கன்னிவாடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம். ஐம்பது ஏக்கர் விலை வந்து ஏக்கர் பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம இடத்த பார்த்து தேவைப்படுறவங்க பிடிச்சிருந்தா உட்காந்து பேசிக்கலாம். நமக்கு தேவையான எல்லா விவசாயமும் செய்கிறதுக்கு உகந்த ஒரு அருமையான விவசாய பூமி. தண்ணீர் வசதிக்கு பற்றாக்குறை இருக்காது, அந்த மாதிரி ஒரு இடம். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விவசாய பூமி, ஐம்பது ஏக்கர். விலை ஏக்கர் பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த இடத்த பார்க்குறதா இருந்தால் நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருச்சு அப்படின்னா பேசிக்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகில் ஐம்பது ஏக்கர், விலை ஏக்கர் பதினேழு லட்சம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.